வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய முதல் மேக்கப் ஆர்டர் எப்படி கிடச்சிது, அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து எப்படி நான் படித்தேன், எல்லாமே எவ்வளோ செலவு பண்ணேன், எல்லாமே ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, என்னோட முதல் மேக்கப் நான் வந்து எப்படி நான் வந்து அதை வந்து ஆர்டர் எடுத்தேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலான்னு விரும்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இப்போ இல்லைனாலும் எப்போனாலும் யூஸ் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்க அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ, இப்போல்லாம் வந்து பாய்ஸு பசங்க தான் பிள்ளைங்க தான் இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எல்லா ஒர்க்கும் எல்லாருமே பண்ணுறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக வந்து கிளாஸஸ்லாம் எடுக்க போகிறேன். நான் எப்படி கற்றுக்கிட்டேன், என்னால் எவ்வளோ முடியும் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத நான் வந்து கிளாஸஸ் வந்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். இல்லை டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் எப்படி எடுத்தேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து மேக்கப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரிலேஷன் ஆகட்டும் தெரிஞ்சவங்களாகட்டும் எல்லாத்துக்கிட்டையும் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சொல்கிறதோட மட்டும் இருந்தால் அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஆர்டர்ஸ் தருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம எப்படி லுக் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் எங்கள் ரிலேஷன் ஒரு பொண்ணு வந்து அவங்களுக்கு மேக்கப் போட்டு நான் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். அதை எல்லாருமே பார்த்தாங்க, சூப்பர் சொன்னாங்க. அதாவது நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட் வந்து தெரிவிக்கணும். அதுக்காக நான் பண்ணேன். அந்த பொண்ணுக்கும் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, மெஹந்தியும் அதே போல் தான். என் கையாகட்டும், எனக்கு அமௌண்ட் ஃபஸ்ட் வந்து நான் வந்து கெயின் பண்ணலை. நம்ம வந்து சக்ஸஸ் ஆகணும் அந்த ஒரு இதை தான் வந்து கெயின் பண்ணியிருந்தேன். அப்போ அதனால் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து மெஹந்தி போட ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப கம்மி ரேஞ்சுக்கு தான் வந்து மெஹந்தி போட்டேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஃப்ரீயாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸே, இந்த சர்க்கிளில் இருக்கவங்களே. ஸ்டார்டிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக அப்படிங்கிறத விட நான் கற்றுக்கிட்ட பாடம் ஒரு ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நம்ம வாங்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம பேசும்போதும் சரி, நம்மளோட சூழ்நிலைகளை புரிய வச்சு இதுக்கு இவ்வளோ தான் ஒர்த் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அதனால் சின்ன அமௌண்ட்டை வாங்குங்க, தப்பு கிடையாது. நானும் வந்து காலப்போக்கில் அப்படியே சின்ன சின்ன அமௌண்ட்டு வாங்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து மேக்கப் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ பிடிச்சி போட்டனால வந்து எங்கள் ரிலேஷனுக்கு கரெக்டாக ஒரு ஃபங்க்ஷன் வந்தங்காட்டி என்னை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து அவங்களுக்காக வந்து குறைச்சேன்னா கம்மியாக சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நினச்சேன், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஒருத்தவங்களை எச்சு ஒருத்தவங்களை கம்மி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆனால் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து எல்லா லெவல் இருக்கவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் நம்ம பண்ணணும். என்னோடய எய்மே அதுதான். ஹை லெவல் பண்ணுறோமோ இல்லையோ, முடியல எனக்கு இந்த ரேஞ்சில் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம பண்ணி தரணும் அப்படின்னு நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கே அப்படி தான் பண்ணேன். வருங்காலத்தில் கண்டிப்பாக என்னோடய மேக்கப் வீடியோஸ்லாம் நான் போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அவங்களும் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்மளுக்கு தெரியும்ல, டைமிங்க்கு முடிச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு போகணும். அது வந்து ரொம்ப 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 லாங். நான் பைக்லேயே போனேன். போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வரும்போதும் கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து என்னோடய பையனை கூட்டிகிட்டே தான் போனேன். அப்போ வந்து அவனுக்கு வந்து ஒரு 4 வயசு இருக்கும். போகும்போது கூட தெரியல, வரும்போதெல்லாம் ரொம்ப குளிர். எங்களுக்கு தெரில அந்த மாதிரி சொட்டர் எடுத்துகிட்டு போகணும் அந்த மாதிரி கூட தெரியலை. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த அப்போ வந்துட்டு என் தங்கச்சி ஊரை தாண்டி தான் போகணும் அப்படிங்கிறனால அவள் ஒரு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. அவள் வந்துட்டு இந்த மாதிரி புதுசாக வந்து சட்டை அவங்க வீட்டில் இருந்துச்சு, பத்தலை அப்படின்னு கொடுத்துருந்தா. அதை சட்டைலாம் எடுத்துகிட்டு ரொம்ப குளிர். சரி நம்மளால் தாங்க முடியும், ஆனால் குழந்தனால தாங்க முடியாதுன்ட்டு அவனுக்கெலாம் போத்தி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். அதான் என்னோடய மறக்கவே முடியல, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் முடிச்சுட்டு அந்த காசு ஒரு ஸ்டார்டிங் நான் வாங்கும்போது வந்து 3000 அந்த மாதிரி நான் வாங்கினேன். அப்போ அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, எனக்கு பெருமையாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் ஹஸ்பண்டுக்கு அப்படின்னு சொல்லி. அதே விதத்தில் வந்து நம்ம கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ தூரம் உட்காந்துட்டு வர நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குன்னா ஓட்டிகிட்டு வர அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணேன். கஷ்டப்பட்டால் தானே காசு வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இருந்தாலும் வந்து எனக்கு வந்து அந்த லாங் ரொம்ப இருந்தது. குழந்தையும் கூட்டிகிட்டு போனால் ரொம்பவுமே சிரமமாக இருந்தது. ஏன்னா அவன் வந்து அப்போல்லாம் வந்து என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான். இது மாதிரி தான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் ஆர்டர் இருந்துச்சு. அவங்களுக்கும் மேக்கப் பண்ணலாம் பிடிச்சிருந்தா அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து இதுக்கு முன்னால் வந்து செஞ்ச அவங்க பண்ணியிருக்காங்க போல், அந்த மேக்கப் விடவே இது நல்லா இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க. இவங்களும் அதே போல் சொன்னாங்க. அவங்க வந்து ரியலாக சொன்னாங்களா எனக்கு அப்படின்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட சொல்லும்போது வந்து பாசிட்டிவாக தான் சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னி வரையும் கூட அவங்க வந்து ரெகுலராக எனக்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காகவும் ஃபஸ்ட் வந்து thanks சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆர்டர் எடுக்கிறதுக்காக இப்படி தான் பண்ணேன். அப்போ இருந்து வந்து நினச்சிட்டே இருந்தேன், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து விசிட்டிங் கார்டு அந்த மாதிரி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கொஞ்ச நாளில் வந்து விசிட்டிங் கார்டும் அடித்தேன். அதுவும் கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆர்டர்லாம் அடிக்க கிடையாது, ஒரு 1 இயர்க்கு மேலேயே ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து விசிட்டிங் கார்டே வந்து அடித்தேன். இந்த ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் வந்து இவ்வளோ தான் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த காசில் வந்து சேர்த்தி வைக்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே வாங்க முடில. அப்படி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நம்ம எடுத்து வைக்கணும். எங்கள் மேம் கூட அதான் சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நம்ம எடுத்து வைக்கணும், சேர்த்தி வைக்கணும். அதாவது அதுதான் சொல்ல வரேன். நாளைக்கு பார்க்கலாம். Thank you.